ஒரு மனிதனுக்கு மந்திரவாத பாதிப்பு இருக்குமானால் 13 அறிகுறிகள் இருக்கும். முதல்ல சொப்பனத்துல தான் அறிகுறி வரும். இரண்டாவது, வாசனை மூலமாய் மாந்திரிக ஆவிகள் செயல்படும். மூன்றாவது, தலை முழுவதும் பேன்களும் ஈறுகளும் வரும். நான்காவது, பொருட்கள் சேதமாகும். ஐந்தாவது, அடிக்கடி பண விரயங்கள் உண்டாயிட்டு இருக்கும். ஆறாவது, காரணம் இல்லாமல் பிரச்சனை வரும். ஏழாவது, அடிக்கடி தூக்கம் வரும். எட்டாவது, சுத்தமா தூக்கம் வராது, நடுராத்திரி எல்லாம் எழும்பி உக்காந்துட்டு இருக்கும். ஒன்பதாவது, மறதிகள் வரும். பத்தாவது, பிசாசு ஆகாரத்தை சேதமாக்கும். 11வது, காதுகளில் வினோதமான சத்தம் ஒலிக்கும். 12வது, மாயையான பார்வை உண்டாகும். 13ஆம் அறிகுறி, உடலில் சில உணர்வுகள் வரும்.